ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 555வது ஸ்லோகம். 555 ஸ்லோகம் அப்படி இருக்குது. அன்யோன்ய பந்துர ஹரின்மணி பத்மராகா ரங்கேஸ்வரஸ்ய சரணாவனி ராஜசே த்வம் ஆத்ம உபமான விபவாக சரித அர்த்தயந்தி சைலாத்மஜா கிரிசயோஹோ இவ மூர்த்திம் ஏகாம் அன்யோன்ய பந்துர ஹரின்மணி பத்மராகா ரங்கேஸ்வரஸ்ய சரணாவனி ராஜசே த்வம் ஆத்ம உபமான விபவக சரித அர்த்தயந்தி சைலாத்மஜா கிரிசயோஹோ இவ மூர்த்திம் ஏகாம். இப்படி இருக்கு. ரங்கேஸ்வர சரணாவணி, ஸ்ரீரங்கராஜனுடைய பாதரட்சையே, துவம் தேவரீர் அந்யோன்ய நெருக்கமாக ஒன்றோடு ஒன்று போட்டி போட்டிக்கொண்டு பந்துர சேர்ந்து உன்மேல் பதிந்திருக்கிற ஹரின்மணி மரகதமும் பத்மராகா மாணிக்கமும் ராஜசே கிழைத்து அழகு செய்யப்பட்டிருக்கிறீர். இதெல்லாம் இழைஞ்சு அழகு செய்யப்பட்டிருக்கிறீர். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. மரகதம் பச்சை வண்ணத்தை ஒளியிடும் ஒரு கல், மாணிக்கம் சிவப்பு நிறத்தை ஒளிவிடும் ஒரு கல். இது ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம அதை சொல்லலை இந்த இடத்துல. ஹரினாலே பச்சை கலரு, பத்மராக அப்படின்னாலே சிவப்பு கலர். அந்த பேரே அப்படி வந்துடுது. ஆனால் நம்ம தனியாக மென்ஷன் பண்ணல. மரகதமும் மாணிக்கமும் இழைத்து அழகு செய்யப்பட்டிருக்கிறீர் தேவரீர். இப்போ ஆத்ம அடியனுக்கு உபமான விபவாக சரித்த, இதற்கு ஒப்பான நிகழ்ந்த வைபவம் அர்த்தயந்தி நினைவுக்கு வருகிறது. உம்மை அப்படி பார்க்குறேன், உம்மோட பாதுகையின் மேலே இது மாதிரி பச்சை நிறத்தை ஒளிகின்ற மரகதமும் சிவப்பு நிறத்தை ஒளிகின்ற மாணிக்கமும் பதிஞ்சிருக்கிறத பார்த்தோன்னே எனக்கு ஒரு வைபவம் ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு சொல்கிறத புரிஞ்சுக்கலாம். சைலாத்மஜா, அது என்னன்னு சொல்ல வர்றார். மலையரசனின் பெண்ணான பார்வதியும் சைல ஆத்மஜா. அதுக்கப்புறம் கிரீசயோகோ மூர்த்திம் ஏகாம் இவ, கிரீசயோகனா கைலாயகிரி ஈசனான சிவபெருமானுடைய மூர்த்தியின் உடம்பில் ஏகாம் இவ ஒன்றாக, ஏகாம் இவன் ஒன்றாக அர்த்தநாரீஸ்வரனாக இருப்பதைப் போல எப்படி பார்வதி பச்சை நிறம் மரகதத்தை பாதுகைகள் மேலே மரகதக்கல், சிவன் சிவப்பு மாணிக்கம், மரகத பாதுகையின் மேலே மாணிக்கம் இருக்கிறது. ஸோ நீர் அந்த அர்த்தநாரீஸ்வர அந்த வைபவத்தை எனக்கு நினைவுக்கு கொண்டு வருவீர்னு சொல்கிறவர். நாம் இங்கே ஞாபகம் வச்சுக்க வேண்டியது மரகதம் பச்சை, கீழே போட்டிருக்கேன் பாருங்க, பார்வதி பச்சை மரகதம், சிவன் சிவப்பு மாணிக்கம். இதில் மாணிக்கமும் மரகதமும் பாதுகையின் மேலே பதிஞ்சிருக்கு. பச்சை நிறமும் சிவப்பு நிறமும் இந்த மரகதமும் மாணிக்கமும் வழிபடுகின்ற நிறங்கள். பார்வதி பச்சை நிறத்தினள், சிவன் சிவப்பு நிறத்தினள். இந்த கம்பேரிசன். ஸோ நம்ம பார்க்குற போது அர்த்தநாரீஸ்வரர் அந்த விபவம் ஞாபகத்துக்கு வருதுன்னு சொல்கிறார் சுவாமி தேசிகன். புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸ்லோகத்தை ஒருத்தர் படிச்சுடலாமா? இப்படி தான் இருக்குது ஸ்லோகம். அந்யோன்ய பந்துர ஹரின்மணி பத்மராக ரங்கேஸ்வர சரணாவனிராஜசே துவம் ஆத்ம உபமான விபவாக சரித அர்த்தயந்தி சைலாத்மஜா கிரிசயோகோ இவ மூர்த்திம் ஏகாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.